ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போ மக்ரோனி செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்ரோனி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு வாட்டர் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த ஹீட்டெலாம் வந்து இதாகிறதுக்காக சேர்த்துக்கிறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் வரமிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. குடமிளகாய் முட்டைக்கோஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்குங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாஸ் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ப தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டால் நமக்கு சுவையான மக்ரோனி ரெடிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நூடுல்ஸ் தாங்க. நூடுல்ஸ் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுறதாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாஸ் சேர்த்துக்கலாங்க. டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. அப்புறம் வேக வச்ச நூடுல்ஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு கடைசியில் மிளகுத்தூள் தூவி கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு சுவையான நூடுல்ஸ் ரெடிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்து தோசை சேர்த்து எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு பொரிச்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்புங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சாஸ் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம தோசையும் வந்து சுட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிச்சு போட்டுக்கலாங்க. கூட கொஞ்சம் வந்து நூடுல்ஸ் மசாலா கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு சுவையான கொத்து தோசை ரெடிங்க. நீங்கள் வீட்டில் வந்து வெரைட்டியாக டிஃபன் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா இதை செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.